செய்திகள் வாசிப்பது கீதா. மாநில, மாவட்ட அளவில் 10, 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நீலன் பள்ளி குழுமம் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்த வண்டலூர் வட்டாட்சியர். சென்னை அடுத்த கூடுவாஞ்சேரியில் கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக இயங்கி வரும் நீலன் மெட்ரிகுலேஷன் பள்ளியின் நிறுவனர் நீலன் அவர்களின் founder நாளை முன்னிட்டு ஞாயிற்றுக்கிழமை அன்று 10, 12வது தேர்வில் மாநில, மாவட்ட அளவில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. இதில் நீலன் மெமோரியல் எஜுகேஷனல் மற்றும் சார்ட்டபிள் ட்ரஸ்டின் மேனேஜிங் ட்ரஸ்டி வசந்தா நீலன் மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட வண்டலூர் வட்டாட்சியர் புஷ்பலதா, சென்னையை சேர்ந்த வேக்ஸ் பவுண்டேஷன் ராவணன் ஞானசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு மாநில அளவில் 10ஆம் வகுப்பில் 499 மதிப்பெண் பெற்ற அரியலூர் கோகிலாம்பாள் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி பள்ளியை சேர்ந்த மாணவி சோபியா அவர்களுக்கு நீலன் பள்ளியின் சார்பில் பொன்னாடை போற்றி கௌரவித்து பாராட்டுகளை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நந்திவரம் அரசு பள்ளியை சேர்ந்த 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற பிரியதர்ஷினி ஆகியோருக்கு பள்ளியின் சார்பில் பொன்னாடை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து நந்திவரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற வர்ஷா, வித்யலட்சுமி, மிருடல்லா ஆகிய மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போற்றி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் கிளாம்பாக்கம் அரசு பள்ளியில் 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற லீலா தெரி, காவியா, ஹரிஸ் ஹைகிரிவா மற்றும் நீலன் பள்ளியை சேர்ந்த 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற ஆகாஷ், யாசிதா, முகமது யூனஸ் மற்றும் நீலன் பள்ளியை சேர்ந்த 12ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி அடைந்த ஸ்ரீடாத், நித்யஸ்ரீ, கோகுல் ஆகிய மாணவ மாணவிகளுக்கு பொன்னாடை போற்றி சான்றிதழ் அளித்து பள்ளியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். விழா முடிவில் வந்திருந்த பெற்றோர் மற்றும் மாணவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டன.
வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் அவர்கள் சான்றிதழ், சால்வையும் நீலன் நினைவு கல்வி மற்றும் தொண்டு அறக்கட்டளை மாணவர்கள் அனைத்திலும் சிறந்து எப்போது விளங்குவார்கள் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் இயற்றினார். என்னரும் மாணவ செல்வங்களே, இப்போது புகழின் பின்னால் நீ போனால் அது பொய்மான், உன் பின்னால் புகழ் வந்தால் அது நிஜமான். அப்போதுதான் நீ அதற்கு எஜமான். யாவிலும் வெற்றி, எங்கு நோக்கிலும் வெற்றி. இப்பொழுது ஊற்றிய நெஞ்சுரத்தோடு தடைகளை தாண்டி நீ ஓடு. 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு ஐயமில்லை.
இங்க பாரு செல்லம்.
மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி மாணவர்கள் எம் ஸ்ரீதர்,
அத்தா, அத்தா, இங்க பாருங்க அத்தா. அத்தா, இங்க பாருங்க. இங்க பாருங்க.
இங்க பாரு.
இங்க பாருமா, இங்க பாருமா, இங்க பாருமா.
பாப்பா, இங்க பாருமா. இங்க.
என்னுடைய மகளாக நினைக்கிறேன். இந்த மாதம் முதல் இன்னையிலிருந்து அவர் என்ன வேணாலும் படிக்கட்டும், மாதந்தோறும் என்னுடைய சம்பளம் 1ஆம் தேதி கிரெடிட் ஆகும். அதே தேதிக்கு 1000 ரூபாய் மனைவிக்கு கிரெடிட் ஆகும். என்னுடைய வாழ்நாள் உள்ளவரை இன்னும் 10 வருஷம் எனக்கு சர்வீஸ் இருக்கு. அதுக்கப்புறமா இறைவன் கொடுக்கிற தான். பென்ஷனும் இருக்கு எனக்கு. பழைய ஆளுங்களால எனக்கு பென்ஷனும் இருக்கு. அதனுடைய என்னுடைய வாழ்நாள் உள்ளவரை எனது குழந்தைக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்குவதற்கு இன்றைக்கு உறுதியளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேம், இங்க பாருங்க மேம். சார், இங்க பாருங்க. அப்படியே இருக்கு.
Teachers, proud parents, and my fellow friends. Today, I would like to begin by invoking the blessings of our founder, Thiru Neelan Ayya Avargal, and his beloved wife, Thirumathi Vasantha Neelan Amma Avargal. And
topper, இந்த டிஸ்ட்ரிக்ட் டாப்பர், 10th ஸ்டாண்டர்ட்ல. இது எல்லாத்துக்குமே காரணமாக இருந்தது என்னோட பேரண்ட்ஸ், என்னோட teachers and my family and friends. எனக்கு எல்லா இடத்துலையுமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. நான் என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அதை நான் காப்பாற்றணுன்னே எனக்கு வந்துட்டு எனக்கு தானாக தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸ்டார்டிங்கில் எனக்கும் இந்த ஐடியாலாம் இல்லை. ஒரு ஒருத்தர் எனக்கு கொடுத்த கான்ஃபிடென்ஸ், என்னை மோட்டிவேட் பண்ண விதம் என்னை இந்த அளவுக்கு நான் மார்க் எடுத்திருக்கேன்.
அப்புறமா நானும் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். மார்னிங் சீக்கிரமாக எழுந்திரிச்சு படிக்கிறதா இருந்தாலும் சரி, நைட்டு ரொம்ப லேட்டாக இல்லாமல் மார்னிங் முடிஞ்ச அளவுக்கு என்னோட நான் படிக்கிற மெத்தடுக்கு வந்தேன். ஆனால் நான் ஸ்டார்டிங்கில் இயர்லி வேக்கெல்லாம் கிடையாது. இங்கே 10th வந்ததுலேருந்து தான் கொஞ்சம் ஏர்லியராக எழுந்திரிச்சு படிக்க ஆரம்பித்தேன். எனக்கு புரியாத கான்செப்ட்ஸை காலையிலேயே படிப்பேன். எனக்கு ஸ்கூலில் வந்துட்டு டெய்லி நிறைய ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க, நிறைய ஹோம் ஒர்க்ஸ்லாம் கொடுத்தாங்க. அதனால எனக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. என்னால் என்னோட மிஸ்டேக்ஸ் எல்லாம் வந்துட்டு திருத்திக்க முடிஞ்சிச்சு. எங்கள் class teacher Uma miss, Tamil Gayathri miss, maths Mercy Mary miss, science Mary Josie miss, social Shanthi miss, அப்புறம் எங்கள் ஹெச்எம் மேம் அண்ட் ஏஹெச்எம் மேம், அம்மா, அப்பா, பாட்டி, இங்கே எல்லாருமே, என் தங்கச்சி கூட எனக்கு நிறைய இடத்துல வந்துட்டு எமோஷ்னல் சப்போர்ட்டில் இருந்திருக்காங்க. இந்த இடத்துல நிற்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். நீலன் ஸ்கூல் எனக்கு லாஸ்ட் ஒரு 4 மந்த்ஸ் இல்லை 5 மந்த்ஸ் முன்னாடியே என்னை கூப்பிட்டு இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் வந்துட்டு இந்த இடத்துல இப்போ வந்தது பெருமை கிடையாது, இனிமேல் மார்க் எடுத்து வரணுன்ட்டு சாரும் எனக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுத்தாரு. அதுக்கு ரொம்ப thank you sir. Neelan school, எங்கள் ஸ்கூல் சார்பிலேருந்து ரொம்ப thank you சொல்லிக்கிறேன். நான் ஸ்போர்ட்ஸ்லேயும் நான் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். சிஎம் ட்ராஃபி வந்துட்டு ஸ்டேட் லெவல் மேட்ச் வரைக்கும் கிரிக்கெட்டில் அண்டர் 18 கேர்ள்ஸில் நான் போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கேன். அண்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவல் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் வந்துட்டு கிளாசிக்கல் சிங்கிங்கில் ஃபஸ்ட் பிளேஸ் இருந்திருக்கேன். டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஃபஸ்ட் பிளேஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் அகாடமிக்ஸை தாண்டி நான் மற்ற இடத்துக்கும் நான் வந்துட்டு போய் பார்ட்டிசிபேட்
ஹெல்ப் பண்ணாங்க. நான் அவ்வளோலாம் ஹெல்ப் பண்ணல, சும்மா நார்மலாக கம்முன்னு.
அப்போ அது என்ன சொல்றாங்கன்னா,
எவ்ரிஒன், நான் வந்து ஊரப்பாக்கம் ஸ்கூலில் நேரத்தெல்லாம் பார்த்தோம், அங்கே தான் வந்து படிக்கிறேன். இப்போ வந்து என்னோட மார்க் 461. இது கம்மி தான் எனக்கு தெரியும். ஆனால் போன வாட்டி எங்களோட ஸ்கூலில் வந்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு செகண்ட் பிளேஸ் எங்களோட ஸ்கூல் தான். ஆனால் இந்த வாட்டி எங்களால் எடுக்க முடியல. இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னலாக எடுத்துகிட்டு 12th நான் கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு எங்கள் ஸ்கூலில் இன்னும் கொஞ்சம் பெருமைப்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன். அதே மாதிரி எனக்கு அப்பா கிடையாது. எங்கள் அம்மா வந்து சிங்கிள் பேரண்ட் தான். ரொம்ப கஷ்டப்பட்டு அங்கங்கே ஹெல்ப் பண்ணதுனால தான் நான் வந்து இவ்வளோ படித்து, எங்கள் அம்மாக்காக தான் முதல்ல நான் இவ்வளோ வந்து மார்க் எடுக்கணும்னு நினச்சேன். 11th படிக்கும்போது நான் இந்த ஒரு 400 கிடையாது. அப்புறம் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்த போட்டி, அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து சேர்ந்து தான் நான் இவ்வளோ மார்க் எடுக்க வச்சது. Thanks. அப்புறம் என்னோடய டீச்சர்ஸ், என்னோடய சோஷியல் மேம் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய சொல்லி தருவாங்க, இது படித்தா இவ்வளோ மார்க்கு அப்படி. இது மட்டும் இல்லாமல் நம்ம ப்ரொஃபஷ்னலாக என்ன எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை பற்றியும் நிறைய அட்வைஸ் பண்ணுவாங்க. மேக்ஸ் மிஸ், மேக்ஸே வராது எனக்கு. ஆனால் நான் 86 மார்க்கு மேக்ஸில். எங்கள் மேக்ஸ் மிஸ் வந்து ரொம்ப எதுக்குமே அழக்கூடாது, நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து ஃபேஸ் பண்ணணும், கேர்ள்ஸ்னால் வந்து தைரியமாக இருக்கணும், கரேஜியஸாக இருக்கணும்னு சொல்லி நிறைய எனக்கு வந்து அட்வைஸ் பண்ணாங்க. தமிழ் மேம், இங்கிலீஷ் மேம், அவங்கெல்லாம் வந்து சொல்லிகிட்டே இருக்கலாம். அவங்கெல்லாம் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அப்புறம் எங்களோட ஹெச்எம் கனகராஜ் சார், அவங்கெல்லாம் வந்து நிறைய எங்களுக்கு வந்து பேரண்ட்ஸ்லாம் சொன்னாங்க. நான் அவ்வளோ இதுக்கு முடியலனாலும் இவ்வளோ இதுக்கு இருக்கோம். டெஃபினெட்லி 12th achieve பண்ணுவோம். இதே மாதிரி ஒரு பிளேஸ்க்கு வரணும்னு ஆசைப்படுறோம். Thank you.
First எல்லாருக்கும் இந்த மாதிரி ஒரு மேடை கிடைச்சா கடவுளுக்கு நன்றி சொல்லுவாங்க. நான் கடவுளாக நினச்சி எங்கள் அம்மாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு நன்றி சொல்கிறேன். Thank you. ஏன்னா நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எங்கள் அப்பா என் கூட இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் எங்கள் அம்மா தான் எல்லாமே. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எங்கள் லைஃப்பில் வந்திருக்கு. தளர விடாமல் நான் வந்து 12th வரைக்கும் என்னோட ஸ்கூலில் படித்து முடிப்பேனான்னு எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு. அந்த அந்த கட்டத்தெல்லாம் கடந்து என்னை படிக்க வச்சு பெரிய ஆள் ஆக்கணும்னு எங்கள் அம்மாவோட கனவு. ஏன்னா எங்கள் அம்மாவுக்கு படிக்கணும்னு ஆசை, அவங்கள படிக்க வைக்க அவங்க வீட்டு சூழ்நிலை முடியல, அவங்க பெற்றோர்களும் அவங்கள படிக்க வைக்கல. ஆனால் வந்து அவங்க படிக்க ஆசைப்பட்ட படிப்பை என்ன படிக்க வைக்கணும்னு நினைக்கல. நான் என்ன படிக்க ஆசைப்படுறேனோ அதை கஷ்டப்பட்டு யார்கிட்டலாம் கூடி கூடி நீ கண்டிப்பாக படிக்க வைப்பேன் அப்படின்னு என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லுவாங்க. உனக்கு வந்து எந்த சொத்து சுகமும் இல்லை, உன் கல்வி மட்டும்தான் உன் சொத்து அப்படின்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. இப்போ நான் 12ஆம் வகுப்புல நான் எடுத்த மதிப்பெண் 572. அது போதுமானு எனக்கு தெரியல. ஆனால் என்னோட உழைப்பை நான் போட்டு 572 மதிப்பெண் எடுத்து இந்த மேடையில் இவ்வளோ பெரியவர்கள் முன்னாடி நான் பேசுகிறேன்னா அது எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. அதே மாதிரி எங்கள் school HM ma'am, respected Sri Vidya ma'am, அவங்களுக்கு நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். ஏன் அவங்க அதுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஃபர்ஸ்ட் அவங்க எங்கள் ஸ்கூலுக்கு வந்து லாஸ்ட் இயர் அவங்க நியூ ஹெச்எம்மாக வந்திருந்தாங்க. அப்போது வந்து நான் ஸ்டேஜில் திருக்குறள் சொல்லிட்டு இருப்பேன்.
என்ன பேசுறதுனே தெரில. அப்போ வந்து கொஞ்சம் படபடப்பாக இருந்துச்சு. எல்லாரும் இருந்திருந்தாங்க, ரொம்ப படபடப்பாக இருந்துச்சு, என்ன பேசுறதுன்னு தெரில. நான் வந்து எப்பயுமே படிச்சுட்டே இருக்கிறவன்லாம் இல்லை. நான் வந்து நம்ம எப்போ படிக்கணும்னு தெரிஞ்சு படிக்கிறவன். எப்போ எக்ஸாம் இருக்கா, இப்போ படிக்க ஆரம்பித்தாதான் அப்போ எழுத முடியும், அப்போ தான் நல்லா பண்ண முடியுன்ற மாதிரி யோசிச்சுட்டு கரெக்டாக படிச்சிருந்தேன். அதுக்கு வந்து எங்கள் அம்மா எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே 100% எஃபர்ட் கொடுத்தாங்க. சார் கூட நடுவில் கூப்பிட்டு ஹெல்ப்லாம் பண்ணார். நீ இவ்வளோ மார்க் எடு, நான் உனக்கு இதை பண்ணுறேன் அப்படின்னு சொன்னார். நானும் அதுக்கு ரொம்ப ட்ரை பண்ண, அதனால என்னால் முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் இதோட நல்ல மார்க் எடுப்பேன்னு நான் வந்து சார்கிட்ட சொல்கிறேன். 12th வந்து கன்ஃபார்மாக இதோட அதிக மார்க் எடுப்பேன்னு நான் சொல்லி thank you.
படிச்சிருக்கேனா எப்படின்னு எல்லாருக்கும் இருக்கு. ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு ஜெயிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா சத்தியமாக நிற்க முடியாது.
எப்பவும் ஒரு மனசில் ஒரு ஜெயிக்கணும், இல்லை ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும்னு ஒரு எண்ணம் இருந்தால் தான் உங்களால் ஒரு லெவல் ரீச் பண்ண முடியும். அந்த அச்சீவ்மெண்ட் இல்லைன்னா உங்கள் டேலண்ட்டும் வேஸ்ட்டு, இல்லை எல்லாமே வேஸ்ட்டு. இப்போது வந்து நீங்கள், இப்போ நான் ஃபஸ்ட் மார்க் எடுத்திருக்கேன், அதனால நான் ஸ்பெஷலாக ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு தனிப்பட்ட டேலண்ட் இருக்கும். அந்த டேலண்ட் உங்களுக்கு.
ஏன்னா அவரு ரிட்டையர்டு பர்சனு, அது வர பென்ஷன்ல எங்க பள்ளிக்குன்னு இல்லை, ஒவ்வொரு பள்ளிக்கும் அப்படிதான் போயிட்டு போயிட்டு வருவாரு. இந்த பள்ளியில இந்த நிகழ்ச்சி இங்கே முடிச்சிடுறேன், அடுத்த பள்ளிக்கு நான் போய்க்கிறேன் அப்படின்னாரு. எப்போ யூஸ்வலாக பண்றது எங்க நம்ம நகர்ல இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். தன்னுடைய பென்ஷன்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் இல்லை ஸ்கூல் ஸ்டூடெண்ட் ஆகட்டும் யாராகட்டும், தமிழ்ச்செல்வன் சார் வந்து ஏதாவது முடிச்சு சொல்லிவிட்டு அவர் பண்ணிட்டு அடுத்து ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொல்லுவாருன்னா இவருக்கு தான் ஃபோன் பண்ணி சொல்லுவார். ஒரு பென்ஷன் ஹோல்டர் வந்து கண்டினியூஸா ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 வருஷமா பண்ணிட்டு இருக்காரு. மிகப்பெரிய விஷயம். அதுக்கு மெயின் அந்த டிரான்ஸ்ஃபார்மரே இவங்க தான். அப்படிதான் மாமி? Thank you, thank you மாமி, thank you, thank you very much.
கிடையாது. நம்மள வந்து ஒருத்தவங்க உங்களுக்கு இது வராது அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டே நம்ம வந்து பாரு நான் செஞ்சு காட்டியிருக்கேன் அப்படின்றது தான் அங்கே வந்து ஒரு ஹைலைட் அப்படின்னு சரியா? அதே மாதிரி when I was joined in that, அதே மாதிரி டுவெல்த்தில் வந்து I got school third. எங்கள் ஸ்கூலில் நான் ஸ்கூல் தேர்ட். அப்போ வந்து அவங்க எல்லாராலையும் முடியும். Hard work never fail. Thank you to all.
கடைசியில் ரைட்டா எப்படி இந்த பொண்ணு பேச போறது இல்லை, அதனால வாய்ப்பு கொடுத்துருவாங்க. அவர் பேசிட்டு இந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டாங்க. But recognition should be there. State level topper, it's she's an ordinary student, state level topper. அதே சாஜிகா சொன்ன மாதிரி இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு அந்த பொசிஷன் தெரியாது. Later on she will be recognise that. இப்போ கோகுல் இங்கே படிக்கும்போது டாக்டரா படிப்பா, டாக்டரா வருவான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக எழுதி கொடுப்பேன், போக மாட்டாங்க. ரைட்டா? கடைசி வரைக்கும் என் புகழவே எங்கள் அண்ணனை பற்றியே சொல்லிட்டு இருந்தா. ரைட்டா? Because is closely associate with Asokan sir. எது இருந்தால் ஃபோனில் பேசுறது, இங்கே வர்றது, கேட்கறது எல்லாமே அது. ஸோ ஒவ்வொரு விஷயமும் அப்படிங்கிறதும் சோஃபியா பார்த்தது மூலமா அந்த ஸ்கூல் பிரின்சிபால் என்ன ஒரு கேள்வி கேட்டார் ஃபோனில்.
மாட்ட மாட்டேன், போய் உங்க பிரின்சிபால் பல விருதுகளை வாங்கி அவங்க தகப்பனார் தாயாரையும் குடும்பத்தையும் அடுத்த லெவலுக்கு எடுத்துக்கணும். உன்னை பார்த்து என் பிள்ளையிலேருந்து நாளைக்கு வந்தாங்கன்னா அதுலேயும் முதல்ல மகிழ்ச்சி அடைய போகிறது நான் தான். ரைட்டா? அதனால ரொம்ப சந்தோஷம்.
தோன்றின் புகழோடு தோன்றுக, அஃதிலர் தோன்றலின் தோன்றாமை நன்று. ஒரு துறையை முற்பட்டு தோன்றுவதாய்
நமது நீலன் பள்ளியின் நிறுவனர் ஐயா திரு நீலன் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை தமிழ்துறை.
ஆறாவது மகவாக பிறந்தவர்தான் ஐயா திரு உ. நீலன் அவர்கள். கொடியது கேட்கின் நெடிய வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. குடும்ப சூழல் காரணமாக பல தொழில்களில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்ட ஐயா அவர்கள் நின்று போனது. 1957இல் வெறும் ரெண்டே காலனா காசினை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு வந்தவர்.
Is a pleasant day. Yes. See, the school has completed 25 years of excellence in education. We have been traveling with him all through years for this day. And the well-wishers and the dignitaries on the dais. I welcome each and every one of you for this felicitation ceremony 2025. Ramachandran transformed to Neelan due to his staunch faith in the principles of Thanthai Periyar. Yes.
உரித்தாக்கிக் கொள்கிறேன். ஐயா அவர்களின் நினைவலைகளோடு நம்மை வாழ்த்த வந்துள்ள அம்மா திருமதி வசந்தா நீலன் அவர்களுக்கும் நன்றியினை தெரிவித்துக்.